Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பொட்டுக்கடலையை வச்சு ஒரு ஸ்வீட் தாங்க நம்ம செய்ய போறோம். அது என்ன ஸ்வீட்டுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எந்த கப்பால வந்து எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால எல்லா இன்கிரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்குங்க. நான் இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து ஜார்ல போட்டு நல்லா வந்து கொர கொரப்பா அரைச்சி, ரொம்ப கொர கொரப்பா இருக்கக்கூடாதுங்க, ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, இப்ப அதே கப்பால நான் வந்து தேங்காய் மேல இருக்கிற அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். நீங்க துருவி கூட எடுத்துக்கலாங்க, அது உங்க இஷ்டம்தான். பாருங்க, கரெக்டா வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து எடுத்துக்கிட்டோம். இப்ப வந்து நம்ம தேங்காய் துருவலை நம்ம ட்ரையா வறுத்து எடுத்துக்க போறோங்க. இப்ப வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பாருங்க, கடாய் நல்லா சூடுபடுத்திக்கிட்டோம். இப்ப வந்து லோ ஃபிளேம்ல வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவலை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். லோ ஃபிளேம்ல வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும் போதுதான் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகாம தேங்காய் வந்து நல்லா ட்ரை ஆயிட்டு வரும். இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்பதான் வந்து கீழே வந்து கருகி போகாம அதே நேச்சுரல் கலர் வந்து நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நீங்க சிம்மில் வச்சுக்குங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க பொட்டுக்கடலை பவுடரை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்க்கும் போது அந்த பொட்டுக்கடலையோட வாசனை வந்து நமக்கு வராதுங்க. இது வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்ப வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ சின்ன சின்ன கட்டிகள் ஃபார்ம் ஆயிட்டு இருந்தாலும் இது போல நம்ம வறுக்கும் போது நல்லா வந்து உடைஞ்சி வந்துடும். அந்த வாசனையும் இல்லாம நம்ம பர்பி வந்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூட நம்ம வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வாசமா இருக்கும்.
பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாத்திக்கலாம். இப்போ அதே ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கிட்டுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, பாகு வந்து கொதிச்சு வரத்துக்குள்ளார நம்ம ஒரு பிளேட்ல வந்து நெய் தடவி அப்ளை பண்ணி வச்சுக்கலாங்க. அப்பதான் வந்து சீக்கிரமா நம்ம பருப்பி எடுத்து போகும்போது ஈஸியா இருக்கும் நமக்கு. பாருங்க, இது வந்து ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இது மாதிரி பிடிச்சு பார்க்கும்போது ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கையில் இப்படி தொட்டு பாத்தீங்கன்னா ஒரு கம்பி வந்து ஃபார்ம் ஆயிட்டு வரணும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு டூ மினிட்ஸ்க்கு இன்னுமே வந்து நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க இது போல நீங்க டச் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு கம்பி வந்து ஃபார்ம் ஆயிட்டு வரணுங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க நம்ம இந்த பொட்டுக்கடலைய கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. விட்டுட்டு இது போல நீங்க கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்களன்னா கட்டிகள் வந்து ஃபார்ம் ஆயிட்டு வராம அப்படியே வந்து நல்ல நைஸான பதத்துக்கு வரும். இடைவிடாம கிண்டி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டா வந்து பருப்பி கிடைக்குன்றதால நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், சேர்த்துக்கிறோம்.
பாருங்க, நல்லாவே சுருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, இது போல நம்ம ஊத்தி விட்டுக்கிட்டு கொஞ்சமா வந்து நெய் வந்து அந்த ஸ்பூன்ல இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இது மாதிரி அப் இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க.
பாருங்க, நல்லா ஆறி வந்த பிறகு உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈஸியாவே நம்ம பொட்டுக்கடலையை வச்சு நம்ம பர்பி வந்து செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.